இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு, வேத வார்த்தை நம்மை நம்பிக்கையால் நிரப்புகிறது. வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினாலு. என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். இது ஒரு மொழிபெயர்ப்பில் நம்ம பார்க்கலாம். நீர் என் மறைவிடமும் என் கேடகமுமாய் இருக்கிறீர், உம்முடைய வசனத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். உலகம் முழுவதும் குழப்பம், அழுத்தம், எதிர்ப்பு என இருக்கும் நேரங்களில் நம்ம தேவனிடம் மட்டும்தான் பாருங்கள் ஒரு பாதுகாப்பு. அவர் தான் நம் மறைவிடம். பாருங்கள், நம்மளுடைய பாதுகாப்பு கேடயம். எங்கே பார்த்தாலும் கொள்ளை, கொலை இல்லையா, வியாதி, மரணங்கள், விப விபத்துக்கள் இப்படியாக இருக்குது உலகம் முழுவதும். ஆனாலும் பாருங்க, நம்மளுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய நம்பிக்கை யார் மேலே இருக்குன்னா தேவனுடைய வார்த்தை மேலே இருக்குது இல்லையா? தாவீதுக்கு எவ்வளோ நெருக்கடி வந்தது, எவ்வளோ எதிரிகளுடைய தாக்குதல் இருந்தது, அவனுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது. ஆனாலும் பாருங்களேன், அவன் வந்து தேவனை தேடிட்டு தேவனுடைய பிரசன்னத்துக்கு போயிடுவான் பாருங்க. அவர் தான் அதை சொல்றாரு, என்னுடைய கேடகம், அவர் என் மறைவிடம். பாருங்க, நான் அதுக்குள்ளே ஓடி போய் ஒளிந்துப்பேன், ஏன்னா அவர் என்னை பாதுகாக்கிறார். இன்றைக்கு நம்மையே பாதுகாக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளுடைய வேலை அவருடைய வேதத்தை நம்ம அறிந்து கொண்டு உலக காரியத்தினால் நம்ம இருதயத்தை நிரப்பாமல் தேவனுடைய வார்த்தையினால் நம்ம நிரப்பும் பொழுது ஒரு நம்பிக்கை உண்டாகிறது. இப்போ தேவனுடைய வார்த்தை நம்மை நம்பிக்கையில் நிலைநிறுத்துகிறது பாருங்க. பாருங்க, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஏழுல, நீர் எனக்கு மறைவிடமாக இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் அப்படின்னு இல்லை பார்க்கிறோம். அப்போ அவர் நம்ம அவர் நமக்கு மறைவிடமாக இருக்கிறார். நம்ம எந்த பிரச்சனையிலும் பாருங்களேன், உலக காரியங்கள் எதுவாக இருந்தாலும், நம்மளுக்கு எதிராக இருந்தாலும், ஒருவேளை நம்ம சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், சோர்வு அடைகிற நிலையாக இருந்தாலும் பாருங்கள், நம்ம அவருடைய வாக்கு தத்தத்தின் மேல் நம்ம கண்களை வைப்போமானால், அதை நம்புவோமானால், அவர் அவர் வார்த்தை சொல்லுது பாருங்க, இக்கட்டுக்கு விலக்கி காத்து ரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்றுல, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லருடைய நிழலில் தங்குவான் என்று பார்க்கிறோம். அப்போ உன்னதமானவரின் மறைவில் நீங்களும் நானும் இருக்க முடியும். அவருடைய நிழலில் நம்ம தங்குவோம் பாருங்க. அவர் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு. அவர் அவருடைய வார்த்தையை நம்ம எப்படியாக பார்க்கணும்னா பாருங்க, அவர் வார்த்தையை சொல்லுகிறது நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்ம வாழ்க்கை செழிப்புள்ள வாழ்க்கையாய், ஜெயமுள்ள வாழ்க்கையாய் நம்ம வாழ தேவன் அழைத்திருக்கிறார். சரீரத்தில் தெய்வீக சுகத்தோட, பலத்தோட, ஆயுசு நாட்களோட, நீடித்த ஆயுசு நாட்களோட நம்மளை வாழ தேவன் நமக்கு அவருடைய வார்த்தை போதுமானதாக இருக்கிறது பாருங்க. அவர் வார்த்தையை நம்ம தியானிக்கும் பொழுது அதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அப்போ நம்மளுடைய நம்பிக்கை அவருடைய வார்த்தையினால் நம்ம இருதயத்தை நிரப்புவோமானால் பாருங்க, அது கண்டிப்பாக ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்காது. நம்ம நம்பிக்கை உலகத்தை காரியத்தினால இல்லை, நம்ம நம்பிக்கை தேவனுடைய வாக்கு தத்தத்தினால, தேவனுடைய வார்த்தையினால நம்ம நம்பிக்கை இருக்குது பாருங்க. நியூஸ்லேயும் சரி, நியூஸ் பேப்பர்லேயும் சரி, எதில் என்ன உலகத்தின் நடவடிக்கை சொன்னாலும் பரவாயில்ல, எவ்வளோ எதிரான காரியங்கள், அச்சமுறுத்துகிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா தேவனுடைய வார்த்தை எனக்குள்ளாக இருக்குது. என் நம்பிக்கை அவர் மேலே இருக்குது. என் கேடகம் அவர், என் நம்பிக்கை அவர், என் துருகம் அவர், என்னுடைய பாதுகாப்பு அவர். பாருங்க, அவருடைய வார்த்தை சொல்லியிருக்குது. நம்ம பாருங்க, கீழாகாமல் மேலாகணும் என்று சொல்லியிருக்குது. நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பாய் என்று சொல்லியிருக்குது. பாருங்க, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் தேவனுடைய வார்த்தை போதுமானதாக இருக்குது. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை மேலே நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. உலகத்தில் என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி ஆண்டவரே, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் சரி ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் கண்கள் அதில் வைக்கலப்பா, எங்கள் இருதயம் அதில் வைக்கலப்பா, உம்முடைய வார்த்தை மேலே நாங்கள் வைத்திருக்கிறோம். எப்படி தாவீது எந்த சூழ்நிலையிலும் உம்மை தேடினது போல ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய வார்த்தையை தேடி ஆண்டவரே அதிலே உங்கள் வாக்கு தத்தத்தை மேலே நாங்கள் நம்பிக்கை வைத்து விசுவாசத்தினால் நாங்கள் பிழைக்கும்படி ஆண்டவர் ஆண்டவரே இந்த வேளையில நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஆண்டவரே அப்பா, பிரச்சனையோட போராட்டமோட ஆண்டவரே அவங்க சூழ்நிலைகள் எதிர்முறையாகவும் ஆண்டவரே எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே ஆதரவு இல்லாமல் இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா அவங்களுக்கு ஆண்டவரே நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை போல் அவங்களுக்கு தோணலாம் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே அவங்களுக்காக நாங்கள் விசேஷமாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.